ஒரு அம்மா ரொம்ப நேரம் ஒரு அம்மா நின்னாங்க. சும்மா அவங்க ஐயர் அம்மா, ஐயர் வீட்டு அம்மாவை தான் இருக்க முடியும் அப்படின்னு நின்று இருந்தாங்க. என்னையே பார்த்துட்டாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அம்மா என்னம்மா? உன்னையே தான் பார்த்து போகலான்னு நிற்கிறேன், சொல்லுங்கம்மா அப்படின்னு. கையை பிடிச்சிட்டு திடீர்னு விசிம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா அப்படின்னு. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியல, சீக்கிரமாக வந்து இதுக்கு ஏதாவது செய்யி போயிட்டு வரேங்க. அதான் அந்த வழியை தான் சொன்னேன், நான் வந்தால் போட்டு தள்ளிடுவேன். அவர் ஜெகன்மோகன் ரெட்டி பேசுறார். அந்த தெலுங்கானா அரசுக்கு நான் பாராட்டுகிறேன், அந்த காவலர்களை தலைவணங்கி வரவேற்கிறேன், அவர்களை வணக்கம் செலுத்துகிறேன். உடனடியாக ஒரே வாரத்தில் விசாரிக்கணும், உடனடியாக தூக்கு தண்டனை நிறைவேற்றணுங்கிறார். அதான் நான் சொல்றேன். நான் அந்த கயிறு செலவை மிச்சம் பண்ணணுங்கிற, அந்த வழக்கு செலவை மிச்சம் பண்ணணுங்கிறேன். ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்க, என் பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடு வாங்குற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோட இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு. நீ எங்க ஆத்தாளப்ப எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை அனுப்பும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, பா பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு பயந்துக்கிட்டு எங்க பிள்ளை எங்கன மூக்க மறைச்சு துப்பட்டா போட்டு போதில் அதே மாதிரி ஆம்பளை பிள்ளைய நடக்கிற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணுவேன்? வீட்டில் அம்மா அப்பா பிள்ளைகளை போட்டு கவனமா போயிட்டு வா ராசா, பொம்பளை பிள்ளை நினச்சி வச்சு பத்துறாதப்பா, அப்பா நல்லா இருப்பாதப்பா, அந்த பிள்ளை பிடிக்கலன்னு தான் வந்துருப்பா, ஆசிட்டே கீசிட்டு அடிச்சிட்டு செத்துறாதப்பா, கொன்றுவாப்பா, அவன் கொண்டே வருவாப்பா. அப்பா நான் ஒன்றும் சொன்னனே. பொள்ளாச்சியில் 6 வயசு பிள்ளை வன்புணர்வு செஞ்சு கொண்டானா வீட்டில் போய் சொல்லுவேன், அழாதீங்க, ஆறுதலாக இருங்க, கவலைப்படாதீங்க, அடக்கம் செய்யாத கொஞ்ச நேரம். எங்கடா அவன் போடுறான் போட்டியா, அவனை போத இப்போ புதைச்சிருங்க. வருமா? ரொம்ப கிடையாது, நாலு போட்டினா செட்டில் ஆயிடும். ராஜா இது இல்லாமல் சரி பண்ண முடியாது ராஜா. ஓடுறான், 100 மீட்டர் ஓடுறான், 200 மீட்டர் ஓடுறான், 800 மீட்டர் ஓடுறான், 1100 மீட்டர் ஓடுறான், 5000 மீட்டர் ஓடுறான், எப்படி வேணாலும் ஓடி வெற்றி கோட்டை தொடுன்னு சொல்லுவதில்லை ராஜா. ஒரு கோடு ஓடுற அந்த கோட்டுக்குள்ள ஓடுன்றான். ஓடுறவனுக்கே கோட்டு போட்டு ஓடணும்னா அப்ப நாட்டுக்கு எப்படி இருக்கணும்? இது சரி வராது. நான் ஒண்ணு கேட்கிறேன் மனித உரிமை ஆர்வலர்கள்ட்ட, உங்க பிள்ளையை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், அவனை சட்டப்படி நீதிமன்றத்தில் நிறுத்தி உங்க பிள்ளையை வன்புணர்வு செஞ்சு இதே மாதிரி சாராயத்தை ஊற்றி கொலை பண்ணி எரிச்சு போட்டான். மனித உரிமை மீறாமல் சட்டத்தின் முன்பு நிறுத்தி நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை பெற்றுக் கொடுங்க, சுட்டுக்கிட்டு விட்டுறாதீங்க. அப்படி சொல்ல யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க, கடைப்பிடிப்போம். சோமாலியா நாட்டில் ஒரு நீதியரசர் பாலியல் குற்றவாளிகளுக்கு இப்படி முன்னாடி நிற்கிறாங்க, நீங்கள் வலைவெளியில் இருக்கு பார்க்கலாம், உனக்கு வந்து உயிர் உறுப்பை அறுத்து வீசணும், அதான் தண்டனை, அதை நானே செய்வேன்னு அறுத்து வீசிட்டேன்.
நினைக்க பயப்படுவாங்களா ராஜா? கனவுல கூட நினைக்க மாட்டான், இப்படியே போவான். பொம்பளை பிள்ளைகளை தலை குனிஞ்சு நடக்கணுன்றால அதே மாதிரியே இப்படியே போவான். நீ பாரு போராடா இல்லையா போவான், ஒழுங்கு வராது. இந்த பேசி என் தம்பியெல்லாம் சொன்னாங்க பாருங்க, அதிகாரத்தை நாங்கள் கேட்கறது எல்லாத்துக்கும் சேர்த்து தான். நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு ஈழத் தமிழர்களுக்கு பாதிப்பு என்று இதை நாங்கள் போராடல. என் மக்களுக்கு குடியுரிமை நீ என்ன தர்றது? அதிகபட்சம் ஒரு 10 ஆண்டு, 5 ஆண்டு இல்லை 10 ஆண்டு அதிகாரம் என்னட்ட வந்துச்சுன்னா இருப்பா அது சொல்ல 1,30,000 பேர் என் மக்களுக்கு கணக்கெடுப்பேன், குடியுரிமை கொடுறா. இது தமிழ் தேசிய குடியரசு ராஜா. அந்த குடியரசுல அவனுக்கு குடியுரிமை. நான் ஏற்கனவே வரைவில் கொடுத்துருக்கேன். எல்லா பிள்ளைகளையும் போல என் பிள்ளைகள் பள்ளிக்குள்ளீர் சேர்த்து படிக்க வைப்போம், அவர்களுக்கு அரசு பணியில் வேலை கொடுப்போம். நீ அங்கிருந்து கத்திக்கிட்டு இருப்ப, ஐயோ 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 பத்திரிகை இவருக்கு இதற்குத்தான் இவர்களை வர வேண்டாம் என்று சொன்னோம், இவர் பிரிவினைவாதி, இவர் செப்பரேட்டிஸ்ட், இவர் ஒரு தீவிரவாதி, நான் இந்திய நாட்டை துண்டாட வந்தார் வந்தார். நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். ஆனால் என் உள்ளுக்குள்ள ஒரு பஞ்சு வச்சிருப்பேன், உனக்கு தெரியாது. ரொம்ப போயிட்டே இருப்பேன். அதை போயிட்டு அப்போ கேட்கும்போது இந்த நாடு இந்தியாவில் தான் இருக்கிறதா சந்தேகமா இருக்கிறது. நான் ஆமாம், இந்த நாடு இந்தியாவில் தான் இருந்ததா எனக்கு சந்தேகமா இருக்குது. நீ என்ன கொடுத்துருக்க எனக்கு? என்ன கொடுத்துருக்க? என்ன கொடுத்துருக்க? நீ ஜிஎஸ்டி எடுத்துட்டு போனதுல எனக்கு எத்தனை ஆயிரம் கொடுத்துருக்க? 100 ரூபாய் திருப்பி கொடுத்துருக்கியா? ஜிஎஸ்டியில் கொடுக்கல. நான் வந்தா நீ வாங்கிடுவியா ஜிஎஸ்டி? நோ வரி. நீ வெள்ளக்காரன் காலத்துல வரிகொடா இயக்கம் நடத்தின மாதிரி நான் உன் காலத்துல வரிகொடா இயக்கம் நடத்துவேன். போடுறா, வரி கிடையாது, ஒரு வயலுக்கு வரி கிடையாது. கணக்கு கண்டு தான் தானம். எனக்கு மிச்சம் இருந்தா தாரே வாங்கிட்டு போ, எனக்கே பத்தலை போ. ராஜா உனக்கு சோறு போடுறேன் சரி, ஆனா உனக்கு போட்டு ஓந்தட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட முடியாது, புரியுதா? நீ என்னை விட மாட்ட. ஏன்? இந்தியாவின் பொருளாதாரத்தை நிறைத்துக் கொண்டிருக்கிற மாநிலத்தில் இரண்டாவது ஆள் நான் தான். 6000 கோடி எனக்கு திருப்பி தரணும் தமிழ்நாடு அரசுக்கு. மத்திய அரசு தருமா? தராது. ஆனால் அங்க போகும் ரஷ்யாவுக்கு 6000 கோடி நான் கடன் கொடுக்குறேன். பெரிய குபேரர் பேரவரு. நீயே பிச்சைக்கார நாடுடே, ஏய் நீயே 4 புள்ளிக்கு கீழே போயிட்டு இருக்கடே. பாகிஸ்தான், பங்களாதேசத்தான், நேபாளத்துக்கு கீழே போயிட்டு இருக்க. உலக வங்கி உனக்கு சொல்லுது, காதுல விழுதா? எப்பா கீழே போய்கிட்டு இருக்கப்பா. உனக்கு ஒரு கவலையும் இல்ல. பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோசம், that's all. அது போதும் உனக்கு. நீ நாடு மக்களை பற்றி கவலை. தம்பிகளா, என் அன்பு பிள்ளைகளே, நாட்டையும் மக்களையும் சிந்திப்பவனுக்கு சாதி மதம் கடவுளை சிந்திக்க நேரம் இருக்காது. சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திப்பவனுக்கு மக்களையும் நாட்டையும் பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, அது அவசியம் இருக்காது. முடிச்சு விட்டுருவான்.
நான் சொல்றதெல்லாம் உனக்கு சிரிப்பா இருந்தது. நான் 5 தலைநகர் மாத்தோன்னா இவர் என்னங்க இவரு காமெடியா பேசிட்டு அந்த ஜெகன்மோகன் ரெட்டி 3 மாநிலம் 3 தலைநகர் பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. போலீஸ்காரர்களுக்கு சுழற்சி முறையில் விடுமுறை விடணும் நானும் சொல்லி சொல்லி ரொம்ப சோர்ந்துட்டேன். தம்பி எல்லாம் கிட்ட வந்து சீக்கிரம் வாங்கண்ணே, முடியலண்ணே, நீங்களா வந்து ஏதாவது விடுமுறை விடுங்கண்ணே, ஏதாவது தம்பி அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே. நானா மாட்டேங்கிறேன், ஏப்பா நானாப்பா மாட்டேங்கிறேன், எதப்பா சீக்கிரம் வாங்கண்ணே.